Hello my dear friends, welcome back to MS love PA channel. அம்மா வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கருமாரி அம்மன் கோவிலுக்கு தான் இன்றைக்கி நாங்கள் வந்து போயிட்டு வந்தோம். ஸோ அந்த விளாக் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய சிற்பங்கள் வந்து இந்த கோவிலில் வந்து ரொம்பவே அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு மன நிறைவும் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு கோவில் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. சப்போஸ் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்டில் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா வீட்டு பக்கத்துலேயே இருக்கிறதால நாங்கள் ஜாலியாக பிள்ளைங்க எல்லாரையும் கூப்பிட்டு அப்படியே நாங்கள் வந்து நடந்தே வந்து போயிட்டு வந்தோம். ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2 ஹவர்ஸ் நாங்கள் வந்து அங்கேயே இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அனுமன் சிலை, ஆஞ்சநேயருடைய சிலை இருந்துச்சு. ரொம்ப ஹைட்டாக இருந்துச்சு. வீடியோவில் கவரே பண்ண முடியல, அந்த மாதிரி இருந்துச்சு. கோவில் உள்ள பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சிற்பங்களையும் அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் என்ற அளவுக்கு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் தூணில் மட்டும் செய்யாமல் மேலே நம்ம வந்து பார்க்குற இடம், திரும்புகிற இடம் எல்லா இடமும் சிற்பங்கள் செஞ்சுருந்தாங்க. அதை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அம்மா வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. ஸோ ஜூம் பண்ணி காட்டுறேன், லைட்டாக தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். கிட்ட போயிட்டு நான் ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். ஸோ எல்லாரையும் கூப்பிட்டுட்டு, எங்கள் குட்டீஸ் எல்லாரையும் கூப்பிட்டு ஜாலியாக அப்படியே வாக்கிங் கிளம்பியாச்சு. ஆனால் ஒரு சின்ன கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே போனாலும் தம்பியை நான் தான் தூக்கிட்டு போகணும். என்ன பண்ணுறது, தூக்கிட்டு போகிறது கஷ்டம் அப்படிலாம் இல்லை. அம்மா வீட்டில் வந்து கொஞ்சம் எந்த வசதியும் இல்லை, வாடகை வீடு இருக்கிறதால. ஸோ எல்லா வேலையும் அப்படியே ரெஸ்ட் இல்லாமல் நான் மட்டும்தான் செய்யணும், வேறு யாரும் செய்ய மாட்டாங்க. அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை, பிள்ளைங்களையும் எதுவும் நம்ம செய்ய சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்ன ஹெல்ப். அது மட்டும் கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. உடம்பு கொஞ்சம் ரொம்பவே முடியல, இடுப்புலாம் வலிக்குது தான். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், கொஞ்ச நாள் தானே. அம்மாக்காக, அம்மா எப்படி நம்மளை வளர்த்துருப்பாங்க, அம்மாக்காக இது கூட செய்ய முடியாதான்னு நினச்சிட்டு செஞ்சுருவேன். ஸோ இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சோகமாக பேசலை, வீடியோக்குள்ளே போயிடலாம். கோவிலோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அந்த ஆஞ்சநேயராண்டி அரை மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம் கோயிலுக்குள்ளே போகாமல். ஏன்னா எப்படின்னா நான் பார்த்ததில்லை இந்த அளவுக்கு ஹைட் வந்து பார்த்துருக்கேன். பட் இந்த கோவிலுக்கு நான் எங்கள் ஊரில் பிறந்து வளர்ந்தாலும் இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் வரேன். ஏன்னா ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப பழமை வாய்ந்ததாக இருந்துச்சு. பெயிண்டிங் ஒர்க்கு, சிலைங்களுடைய சிற்பங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணாமல் அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ தான் நான் கல்யாணம் ஆகி 10 வருஷம் கழித்து பார்க்குறேன். ஸோ அதனால் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நீங்களுமே பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அனுமன் வந்து அந்தளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த கடவுள் அப்படின்னு சொல்லி பாரம்பரியமாக சொல்கிறாங்க, நம்மளும் நம்புகிறோம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னை பொறுத்தளவுக்கு கருமாரி அம்மன் கோயிலுக்கு வந்து உள்ளே நாங்கள் போயிட்டோம். போனதுக்கப்புறம் ஐயர்கிட்ட கேட்டோம், வீடியோலாம் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி. தாராளமாக எடுங்கம்மா, எல்லா மக்களும் வந்து பார்த்து அம்மனோட அருளை வந்து பெற்றுக்கட்டும் அப்படின்னு. என்னோடய பையனுக்கும் நான் வேண்டியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து வெள்ளியில் வந்து கால் வாங்கி செலுத்துறதா அப்படி சொல்லிட்டு அம்மன் பாதங்கள் சொல்லுவாங்க. அம்மன் பாதம் வாங்கி நான் வந்து செலுத்தினேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் நெய் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு ரொம்பவே வந்து ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா கோவிலில் ரொம்ப பாசமாக இருப்பாங்க.
அந்த மாதிரி. ஆனால் இப்போ நான் இருக்கக்கூடிய சென்னை சைடில் லைட்டாக ஒரு சின்ன ஃபோட்டோ எடுத்தால் கூட செம்மையாக திட்டிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அனுபவம் யாருக்கெல்லாம் இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் எங்கள் ஊர் சைட்லாம் அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் எல்லா அம்மன் ஃபோட்டோவையும் எடுங்கம்மா, எடுத்து வந்து எல்லாரும் பார்க்கட்டும், டிவிலெல்லாம் போடலையா, நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க சொன்னாங்க. இந்தளவுக்கு மூலஸ்தானம் வரைக்கும் நமக்கு வந்து பர்மிஷன் கொடுத்தது எவ்வளோ ஒரு சந்தோஷம் தெரியுங்களா? எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ எல்லா சிலைங்களையும் நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மேலே பார்த்தா அவ்வளோ சிற்பங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பெயிண்டிங்லேயே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஜூம் பண்ணி என்னோடய கேமராவில் வந்து கவர் பண்ணி எடுக்க முடியலை, முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பாருங்கள், கொஞ்சம் சுற்றி சுற்றி எடுத்திருக்கேன், அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். சப்போஸ் இதில் ஏதாவது உங்களுக்கு வந்து சிலைங்களில் வந்து டவுட் இருந்தால் கமெண்ட் கொடுங்க, நான் வந்து அதெல்லாம் என்னென்ன சிலைகள் அப்படின்னு சொல்கிறேன். நாங்கள் ரொம்பவே வந்து வேண்டிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் மனசுக்குள்ளே. ஏன்னா வந்து வருஷத்தில் ஒரு முறையோ இல்லை 10 வருஷமோ 5 வருஷமோ கழித்து வரும்போது நம்ம ஏதாவது ஒரு நல்லபடியாக வந்து டைமை ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி சூஸ் பண்ணி நாங்கள் கோயிலுக்கு போக ஆரம்பித்தோம். இப்போ நான் காட்டக்கூடிய ஃபோட்டோலாம் என்னால் வீடியோவே எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து மேலே இருந்துச்சு, கோவிலோட மேலேயே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக பெயிண்டிங் பண்ணி உள்ளேயும் கொஞ்சம் செதுக்கி அதுக்கு மேலே பெயிண்டிங் பண்ணியிருந்தாங்க. அப்படியே ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி எடுத்தால் கூட கொஞ்சம் தலைகீழ தான் தெரியுது. அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லா விதமான சுவாமிகளுமே இருந்துச்சு. அது எல்லா சாமியும் ஒரே இடத்துல பார்த்ததில் எனக்கு ஒரு மகிழ்ச்சி. சில சுவாமிகளுடைய பெயர் எனக்கே தெரியல, அங்கே எழுதியிருந்தாங்க. அதை படித்து பார்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நான் மோஸ்ட்லி சர்ச்சுக்கும் போவேன், உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி பள்ளி வாசலுக்கும் போவேன். அதே போல் எங்கள் பாரம்பரியமாக என்ன சாமி கும்பிட்றோமோ அங்கேயும் போவேன். நான் இந்த சாமி அந்த சாமிலாம் இல்லை, எல்லா மதமும் ஒரே மதம். அதுதான் எனக்கு எப்பயும் அம்மா வீட்டுக்கு வந்ததால் பிள்ளைங்களோட ஒரு மன நிறைவாக ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்றதுக்காக போயிட்டு வந்தோம். ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருமே நெய் விளக்கு ஏற்றணும். நெய் விளக்கு ஏற்றும் போது நம்ம வந்து மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டு ஏற்றணுன்னா கண்டிப்பாக நடக்கும்னு அம்மா சொன்னாங்க. ஸோ எல்லாருக்கும் என்னென்ன தேவை இருக்கோ அதை வேண்டிக்கிட்டாங்க. நான் உங்ககிட்டயே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கடன் வந்து எனக்கு அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிட்டேன். வேறு எதுவும் கிடையாது, எனக்கு கடன் அடைஞ்சால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே எனக்கு வாழ்க்கையில் வேண்டாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு கடன் பிரச்சனையால் தான் இப்போ இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கிறது கூட பார்த்தீங்கன்னா மணி 11வது நைட்டு. காலையிலேருந்து அம்மா வீட்டில் செம்ம ஒர்க்கு, செம்ம டயர்டு. அப்படி இருந்தும் நம்ம வந்து வீடியோ போடணும். நான் வீடியோ போட மாட்டேன்னு சொல்லியிருந்தேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க, அக்கா ஒரே ஒரு வீடியோ டெய்லி போட்டு விடுங்க, ஃபஸ்ட் பேமெண்ட் வர வரைக்குமாவது ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னீங்க. அந்தளவுக்கு எனக்கு ஆதரவு கிடைச்சதால தான் நான் இப்போ போடுறேன். ஸோ அதையுமே இந்த வீடியோவில் நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் வந்து வீடியோ வந்து பிடிச்சவங்கலாம் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த சிற்பங்கள் பிடிச்சவங்க எல்லாருமே வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நான் வீடியோ எடுத்து முடிஞ்ச அளவுக்கு இங்கே ஸ்டே பண்ணிகிட்டு இருக்க வரைக்கும் போடுறேன். எக்கச்சக்கமான விஷயம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இருக்கிறது பார்த்திங்கன்னா செஞ்சிக்கோட்டை. இப்போ இந்த கோவில்லாம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து உள்ள ஒரு கிராமம் எடையாளம்னு சொல்லி அது பக்கத்தில் தான் இப்போ அம்மா அப்பா வந்து வீடு கட்டிகிட்ருக்காங்க. முன்னாடி இருந்த வீடு பார்த்திங்கன்னா விநாயகபுரம். அந்த வீடு வந்து விட்டுட்டு வந்துட்டாங்க. ஸோ எல்லாருமே கேட்டிங்க, என்ன ஏன்க்கா இப்படி கஷ்டப்படுறாங்க தனியாக இந்த மாதிரி வீட்டிலன்னு. ஸோ அவங்களுக்காக இப்போ நான் சொன்னேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சனீஸ்வரன் நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. அவர் வந்து மேலே அந்த வாகனத்தோடையே இருந்துச்சு. அதை பார்க்க எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா நிறைய கோவிலில் வந்து இந்த வாகனம் வந்து இருக்காது. அதாவது இந்த கோவில் எப்படின்னா ஒவ்வொரு அவதாரம் எடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த அவதாரத்தோடைய சிற்பத்தை வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. முருகருமே வந்து வள்ளி தெய்வானையோட இல்லை, முருகர் மட்டும் இருக்கார் தனியாக. ஸோ இந்த மாதிரி நான் வந்து நிறைய இடம் பார்த்தது கிடையாது. எப்பயுமே பார்த்திங்கன்னா வள்ளி தெய்வானையோட தான் ஃபோட்டோ இருக்கும். இதுதான் முருகர். இப்போ பாப்பா போகிறது சனீஸ்வரன் கோயிலில் தான் சுற்றிட்டு வரா. உள்ளே சுற்றிட்டு வெளியே பார்த்திங்கன்னா மேலே வாகனத்தோடையே இருக்கிறாரு. அந்த மாதிரி மோஸ்ட் ஆஃப் நான் பார்த்ததில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது கோவிலில் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நாங்கள் திருப்தியாக கொஞ்சம் நேரம் உட்காந்து தேங்காய்லாம் உடச்சி அங்கேயே சாப்பிட்டுட்டு தம்பிக்கு பால்லாம் கொடுத்துட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். படிக்கட்டு சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். போகும்போது எங்களால் எடுக்க முடியல வீடியோ. அதுக்கப்புறமா அப்படியே பொறுமையாக இறங்கி வந்துட்டோம். அம்மனுமே வந்து ரொம்பவே வந்து எப்படி சொல்கிறது, அந்த அளவுக்கு அற்புதமாக அழகாக இருந்தாங்க. ஸோ எனக்கே வந்து பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. இங்கே தான் நான் தம்பிக்காக வேண்டிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நடந்துச்சு. என்னோடய நம்பிக்கை அவ்வளோதான். ஸோ உங்களுக்கும் டைம் கிடச்சிச்சு ஒரு வேளை செஞ்சுக்கிறீங்கன்னா மறக்காமல் இந்த கோவிலை போய்ட்டு விசிட் பண்ணி பாருங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ல பார்க்குறேன். டாட்டா பாய்.